அன்பர்கள் அனைவருக்கும் சித்தர் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நம்ம உடலுடைய நரம்பு மண்டலங்களை தூண்டக்கூடிய ஆசனங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நரம்பு மண்டலங்கள் பலகீனமாகும் போது மட்டும்தான் உங்கள் உடம்புல முதுமையே ஏற்படும். இந்த நரம்பு மண்டலம் பலகீனமாகும் போது மட்டும்தான் உங்களுக்கு ஆண்மை பலகீனமே வரும். அப்போ நம்ம உடம்பு வந்து எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கணும், எப்போவுமே ஆண்மை வீரியத்தோடு இருக்கணும் அப்படின்னா அதுக்கு செய்யக்கூடிய சில கலவியல் யோக ஆசனங்களை தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு ஆசனத்திலையும் ஐந்து ஐந்து கவுண்டிங். இங்கே பாருங்கள், ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா. இதில் ஒரு ஐந்து கவுண்டிங். இதில் அஞ்சாவது கவுண்டிங் வரும் பொழுது அடுத்தது இங்கே பாருங்க, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா. இதில் ஒரு அஞ்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல் ஆசனம் அர்த்த பிரயாசனா, இதில் அஞ்சு. அடுத்து பாத ஹஸ்தாசனா, இதில் ஒரு அஞ்சு. அதுக்கடுத்து ஒரு அரை அடி, ஒரு ஒரு அடி அளவுக்கு காலை விரிச்சுக்கணும். இங்கே பாருங்கள், திரிகோணாசனம். ஒன் டூ த்ரீ, இதில் ஒரு அஞ்சு. இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட் One, two, three, four, five. இதில் ஒரு அஞ்சு. அதுக்கு அடுத்து ஒன், டூ, இதில் ஒரு அஞ்சு. அவ்வளோதான், முடிஞ்சுது. Hub, relax. புரியுதா? ஆன்சர் பண்ணுங்க. ஆசனம் புரிஞ்சுதா?
ஓம் சிவா, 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 ஓம் சிவா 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 ஓம் சிவா.
ரெண்டு செட்டு முடிச்சிருக்கோம்.
ஓம் சிவா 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 ஓம் Om Shiva, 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 Om Om Shiva, Om Shiva, Om Shiva, Om Shiva, Om Shiva, Om Shiva.
வலது கால். Right leg. Left side. Left leg. Left leg. Relax. வாழ்த்துக்கள். இந்த ஆசனங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. நீங்கள் பாடி வெயிட்டு எவ்வளவு இருந்தாலும் சரி, ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது நான்கு கிலோ, அதிகபட்சம் ஆறு கிலோ வரைக்கும் பாடி வெயிட்டு குறையும். அதே மாதிரி உங்களுடைய நரம்பியல் பலகீனம் எவ்வளவு நரம்புகள் பலகீனமாக இருந்தாலும் சரி, நரம்புகள் எல்லாம் வேகம் எடுக்கும். அதனால் இந்த ஆசனங்களை நல்லா தொடர்ந்து செய்யுங்க. இந்த ஆசனத்தை நீங்கள் நேரடியாக பயிற்சி செய்யணும் அப்படின்னா தினமும் காலையில் ஆன்லைன் யோக வகுப்பு நடைபெறுது. அதில் அன்பர்கள் எல்லாரும் கலந்துக்கிடலாம். நீங்கள் கலந்துக்கோங்க.
இந்த நரம்பியல் சார்ந்த பிரச்சனைகள், உடல் பருமன், அப்புறம் ஆண்மை சார்ந்த குறைபாடு உள்ளவர்கள், இவங்களுக்கு உண்டான சிறப்பு பயிற்சி வகுப்பு வந்து இந்த டிசம்பர் மாதம் இருபது இருபத்தி ஒன்று இந்த ரெண்டு நாள் நேரடி பயிற்சியாக நம்மளோட வைத்தியசாலையில் நடக்க இருக்குது. நீங்கள் அதுலேயும் கலந்துக்கோங்க. அன்பர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தோடு, செல்வ வளத்தோடு, உறவு நிறைவோடு, வளமோடு வாழ ஈசனோடு வாழ்த்துகிறோம். சிவாய நம.